ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் வெற்றி தரும் பதிகமான 7ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி ஆழியழ என்னும் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலும் அடியார்கள் மகிழும்படியாக கண்டு அனுபவிக்கும்படியாக பல வீர தீர சாகசங்களை செய்பவர் பகவான் என்பதை நம்மாழ்வார் நமக்கு உணர்த்தி வருகிறார். அதுல 10வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பகவானை பிரிந்த நம்மாழ்வாரின் வேதனையெல்லாம் தீரும்படி தன்னுடைய எல்லா சாகசத்தையும் காட்டிய பகவான் நிறைவா 10வது பாசுரத்துல கோவர்தன கிரிதாரியாக நின்ற அந்த திருக்கோலத்தை காட்டுகிறான். ஆயர்பாடியில ஆயர்கள்லாம் இந்திர விழா என்று இந்திரனுக்காக படையல் எடுத்தார்கள். ஆனா கிருஷ்ணன் என்ன பண்ணா, அவர்களை போய் தடுத்து, நீங்க இந்திரனுக்கு இந்த பூஜையை பண்ண வேண்டாம், பக்கத்துல கோவர்தன மலை இருக்கிறதே, அந்த கோவர்தன மலைக்கு செய்யுங்கள் என்றான். கண்ணன் சொன்னபடியே அவர்களும் செய்தார்கள். கிருஷ்ணனே கோவர்தன மலை போல் ஒரு வடிவம் எடுத்துக்கொண்டு நான் தான் மலைன்னு சொல்லி எல்லாவற்றையும் அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய் அழரும்னு பெரியாழ்வார் பாடியபடி மலை போல் குவிக்கப்பட்ட சோறு, அதிலே அருவி போல் பொங்கி வரக்கூடிய தயிர், குளம் வெட்டி தேக்கினார் போலே தேக்கி வைக்கப்பட்டிருந்த நெய் எல்லாத்தையும் கண்ணபிரான் அமுது செய்தான். எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் மலையின் வடிவத்துல கிருஷ்ணன் அமுது செய்தான். ஆயர்கள்லாம் திருப்தியா திரும்பி போயிட்டா. இந்திரனுக்கோ கோபம், என்னடா இது, வருஷா வருஷம் நமக்கு வந்திருந்த படையல் அதை எவனோ தடுத்து நிறுத்துவதா? ஆஹா, நான் விட மாட்டேன், அது எப்படி என் சாப்பாட்டுல இன்னொருத்தன் கை வைக்கலாம் அப்படின்னு. ஏற்கனவே இந்திரனுக்கு கர்வம் அதிகமா இருந்தது. இந்திரனுடைய கர்வத்தை அடக்கத்தான் கிருஷ்ணன் இந்த லீலையே பண்ணான். ஆனா இந்திரனோ கர்வத்தின் மேலீட்டால என்ன பண்ணிட்டான், மொத்த ஆயர்பாடியிலும் கல்மழை பொழிந்து ஆயர்கள் ஆநிரைகள் ஆயர்பாடி எல்லாத்தையும் அழிக்கிறேன்னு சொல்லி கல்மழை பொழிய ஆயர்கள்லாம் நடுங்கி போனா, பசுமாடுகள்லாம் தடுமாறுறது, இந்திரன் பொழியக்கூடிய அந்த கல்மழை அதிலே சிக்கி தவித்தார்கள். அத்தனை பேரும் கிருஷ்ணன் திருவடிகள்ல விழுந்து, கிருஷ்ணா உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதி உண்டா, நீதாண்டா காத்தருள வேண்டும் என்று கண்ணபிரான் திருவடிகளை ஆசிரயிக்க, அப்ப கிருஷ்ணன் என்ன பண்றான், அவர்களை ரட்சிக்க வேண்டும் காக்க வேண்டும் என்பதற்காக அந்த கோவர்தன மலை, அவ எந்த மலைக்கு பூஜை பண்ணாலோ கிருஷ்ணனுக்கு தன் பெருமையை வெளியில காட்டிக்க கூடாதுன்னு எண்ணம், அவர்களோடு எளிமையா கலந்து பழகணும். அதனால தான் காப்பாத்துறதா காட்டிக்காம நீங்க மலைக்கு பூஜை பண்ணேள், மலையே உங்களை காத்தது என்ற நம்பிக்கையை உண்டாக்கும் விதமாக அப்படியே கோவர்தன மலையை கையிலே தாங்கி பிடித்தானே. இன்னும் சுவையாக ஆச்சாரியர்கள் சொல்வார்கள், முள்ள முள்ளால தான் எடுக்கணும், அது போல கல்ல கல்லால தான் தடுக்கணும். இந்திரன் கல்மழைதானே பொழிந்தாய், கல்லெடுத்து கல்மாரி காத்தான் என்னும்படி நான் கல் மலையாலே நீ பொழியும் கல் மழையை தடுக்கிறேன் என்று கோவர்தன மலையை குடையாக தாங்கி பிடிக்க ஆயர்களும் ஆனிரைகளும் அதற்கு கீழே வந்து அடைக்கலம் புக 7 நாள் இந்திரன் ஓயாது மழை பொழிந்து பார்த்தான். ஒரு வாரமும் அந்த மலைக்கு கீழே ஆயர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து கண்ணபிரான் கோவர்தன மலையை தாங்கி நின்று கோவிந்தனாக, கோன்னா பசுமாடு, கோவிந்தன்னா பசுக்களை எல்லாம் காத்தவன், அப்படி அந்த மழையிலேருந்து காத்து கொடுத்தானே. யாரால முடியும் ஒரு மலையையே குடையாக பிடிக்கணும்னா? குன்று குடையாய் எடுப்பதுங்கிறது அவனுக்குத்தானே சாத்தியம். இந்த சாகசத்தில் ஈடுபட்டார் நம்மாழ்வார். இதுவரை பண்ண சாகசத்தை விட யாருக்கா இது தோணுமா? ஒரு மலையையே குடையா பிடிக்கலான்னு உனக்கு தோன்றி, அப்ப இன்னோவேட்டிவ் திங்கிங்கும் இருக்கு, எக்ஸிகியூஷனும். அந்த மலைக்கு கீழே எல்லாரும் வந்தா கொஞ்சம் கூட அந்த மழையினுடைய சாரலே படாதபடி அதற்கு கீழே எல்லோரும் இளைப்பாறினார்கள். அவ சாமான் சட்டோட வந்துட்டாளாம், அங்கேயே சமைச்சும் சாப்பிட்டுன்னு இருக்கா. எல்லாத்துக்கும் வசதியாக ஒரு மலையை கொடையா பிடிக்கலான்னு கண்டுபிடிச்சியே, இதுதான்ப்பா நீ செய்ததிலேயே சிறந்த சாகசம் நம்மாழ்வார். அதுதான் 10வது பாசுரம். மேய் நிறை கீழ்புக மா புரள சுனை வாய் நிறை நீர் பிளிரி சொரிய இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. மேய் நீரை கீழ் புக மா புரள சுனைவாய் நிறை நீர் பிளிரி சொரிய இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. இப்போ கிருஷ்ணன் அப்படியே நம்மாழ்வாருக்கு மனத்திரையில் பகவான் இந்த காட்சியை காட்டுகிறான். இப்போ கல்மழையில் எல்லோரும் சிக்கி தவித்துக் கொண்டு கிருஷ்ணா காப்பாத்து கிருஷ்ணா காப்பாத்துங்கும் போது அப்படியே கோவர்தன மலையை குடையாக தூக்கி பிடிச்சிட்டானா. இப்ப அத்தனை பசுமாடுகளும் என்ன பண்றதான், மேய் நிறை, நிறைனா கூட்டம்னு அர்த்தம், மேய்னா மேய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய, மேய் நிறைனா மேய்ந்து கொண்டிருந்த பசுக்கள். பசுக்கள்லாம் வெவ்வேறு ஃபீல்டுல போய் மேய்ஞ்சின்னு இருக்கு, மேயக்கூடிய மேய்ச்சல் நிலத்துல. இந்த கல்மழை வரவும் மேய்ஞ்சிட்டு இருக்க பசுக்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. ஆனா கிருஷ்ணன் எப்போ கொடையாக அந்த குன்றையே எடுத்து பிடித்தானோ, மேய் நிறை மேய்ந்து கொண்டிருந்த கூட்டமான பசுக்கள் எல்லாம் கீழ்ப்புக, கீழ் மழைக்கு கீழே, புக என்றால் சென்று புகுந்து கொள்ள, அதாவது மேய்ஞ்சிட்டு அசை போட்டு இருக்கான், இன்னும் அசை போட்டு கூட முடிக்கல அந்த பசுமாடுகள். அப்படியே மேய் நிறை மேய்ந்து கொண்டிருந்த பசுக்கள்லாம் வாயால அசை போட்டு கொண்டே கீழ் அந்த கோவர்தன மலைக்கு கீழே புக வந்து புகுந்து விட்டன. இது ஆச்சரியம் இல்ல. அடுத்து ஒரு வார்த்தை போடுறார் நம்மாழ்வார், மா புரளன்னார். மானா மிருகங்கள்னு அர்த்தம், புரளனா புரண்டு கீழே விழுந்துருத்துன்னு அர்த்தம். இங்க நம்பிள்ள ஈட்டுல சுவையா ஒரு விளக்கம் காட்டியிருக்கார்.
என்னன்னா பொதுவா நாம என்ன நினைக்கிறோம், கிருஷ்ணன் கோவர்தன மலையை தாங்கி பிடித்தான்னா கீழே இருக்கிற மலைய அப்படியே தூக்கி பிடிச்சுட்டான். மலையின் உச்சி மேல இருந்தது, மலையின் பேஸ் அடிவாரம் கீழே இருந்தது. ஆனா நம்பிள்ளை ஈட்டுல அப்படி சாதிக்கல, மலையை தலைகீழாக பிடித்தானா கண்ணபிரான். ஏன்னா ஒரு குடைன்னு சொன்னா அதனுடைய உச்சம் மேல் பகுதிங்கிறது நல்லா பெருசா இருக்கணும். அதனால கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டானா, மலையை அப்படியே அப்சைட் டவுனாக திருப்பி மலையினுடைய அடிவாரம் மேலே இருக்கும்படி, மலையினுடைய உச்சம் இருக்கு பாருங்க, அதை தன்னுடைய சுண்டு விரலால் தாங்கி கொண்டு அப்படியே தலைகீழா இன்வெர்டட் ட்ரையாங்கிள் மாதிரி தன்னுடைய சுண்டு விரலுக்கு மேல் மலை இருக்கும்படி பிடிச்சிருந்தானா. அப்படி பிடிச்சதுனால என்னாச்சுன்னா, மானா மிருகம், அந்த மலையில் ஏற்கனவே இருந்த மிருகங்கள், அது ஒரு யானையா இருக்கலாம், குதிரையா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், பல பல மிருகங்கள்லாம் மலையில இருக்கும் இல்லையா. மலை நேரா இருக்கும்போது அதெல்லாம் அங்கங்க இருந்தது. இவன் தலைகீழா பிடிக்கவும் மா புரள அந்த மிருகங்கள்லாமும் புரண்டு கிருஷ்ணன் திருவடியில வந்து விழுந்துருத்து. ஏன்னா இது அப்படியே மனக்கண்ணுல கற்பனை பண்ணி பாருங்க, மலை இப்படி இருக்கும். இப்போ கிருஷ்ணனுடைய திருக்கரம் சுண்டு விரல், மலை இப்படி இருக்கு. அப்ப இருக்கிற மிருகம் எல்லாம் அப்படியே சரிந்து சரிந்து நேரா பகவான் திருவடியில வந்து விழர்தான். மா புரள. அப்ப பகவான் திருமேனியிலேயே புரண்டு வந்து திருவடியில விழருதுன்னா அந்த மிருகங்கள் பண்ண பாக்கியம் என்ன? அப்ப மேய் நிறை மேய்ந்து கொண்டிருந்த பசுமாடெல்லாம் அசை போட்டுண்டே கீழ் புக கீழே வந்து அடைக்கலம் புகுந்து விட்டன. மா புரள மலையில இருந்த மிருகங்கள் அதெல்லாம் புரண்டு வந்து அதுவும் கண்ணன் திருவடியில விழுந்துருத்து. அப்புறம் சுனைவாய் நிறை நீர் பிளிரி சுரிய, சுனைனா அந்த மலையில் இருந்த பொய்கைகள்னு அர்த்தம். அந்த பொய்கைகள்லாம் எப்படி இருந்ததா, வாய் நிறை நீர், நிறைய அதுல நீர் நிறைஞ்சிருந்ததாம். எந்த அளவுக்குன்னா வாய் அப்படின்னா அதோட லிமிட் விளிம்புன்னு அர்த்தம். சுனை வாய்னா பொய்கையினுடைய அந்த விளிம்பு, நிறைனா அது வரைக்கும் தண்ணீர் நிறைஞ்சிருக்கான். சுனை வாய் நிறை நீர், அந்த மலையில் உள்ள ஒவ்வொரு பொய்கையிலும் ஏற்கனவே அதன் வாய் விளிம்பு வரை கரை வரை நன்றாக நீர் பெருகி இருந்தது. இப்ப மலையை இவன் தலகிழ பிடிக்கவும் நீர் பிளிரி சொரிய, பிளிரினா ஒலி எழுப்பி கொண்டு ஆரவாரம் செய்து கொண்டு, சொரியன்னா கொட்டைன்னு அர்த்தம். இப்ப என்ன ஆயிட்டான் கிருஷ்ணன், இந்திரன் மழையிலேருந்து காக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உள்ள அழிச்சுன்னு வந்துட்டான். ஆனா உள்ளே இருப்போருக்கு அடிப்படை தேவைக்கு தண்ணீர் வேணும் இல்லையா? இப்ப நிறைய சொல்றாங்க பாருங்க, சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா வெள்ளம் வந்ததுங்கிறது ஒரு சைடு ப்ராப்ளம். அதை விட பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, இப்ப நல்ல குடிநீர் என்பது கிடைப்பதில்லை. இப்போ மலைக்குள்ள மக்கள் வந்து அடைக்கலம் பூந்துட்டா, நல்ல குடிநீர் வேணும்னா எங்க போவா? அதுக்குத்தான் கிருஷ்ணன் என்ன பண்ணானா, மலை தலைகீழா பிடித்தவாறே சுனை, அந்த மலையில் உள்ள பொய்கைகளிலே வாய் நிறை, வாய் வரை நிறைந்திருக்கக்கூடிய நீரானது பிளிரி பெரிய ஆரவாரம் எழுப்பி கொண்டு சொரிய அந்த நீர் கொட்டுறது. ஆனா அது கல்மழை இல்ல, ஒரு பெரிய வெள்ளமா இல்ல, இந்த மக்களுக்கு அடிப்படை தேவைக்கான நீர் இங்கே வந்து கொட்டும்படி பண்ணிட்டான். நம்பிள்ளை ஈட்டுல சுவையா ரசிக்கிறார். கல்மழையிலேருந்து காப்பாத்தவும் செஞ்சான், நல்மழையை கொடுக்கவும் செய்தான். ஏன்னா தேவையான தண்ணீருங்கிறது வேணும். அது ஒரே வெள்ளக்கேடா போயிடுத்துனா அது சாக்கடை உள்ளிட்ட விஷயங்கள் அப்படி இப்படி எல்லாம் ஓடி பயன்படுத்த முடியாம போயிடும்.
ஆனா தேவையான நீர்ங்கிறது வேணும் இல்லையா? மலையை தலைகீழா கவுத்து பிடிக்க அந்த சுனை நீரானது கொட்ட அதை மக்கள் சமைப்பதற்கு உள்ளிட்ட மற்ற தேவைகளுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். இது மட்டுமா, இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க. இனம்னா கூட்டம் கூட்டமாக அர்த்தம். ஆயர்கள்லாம் வேற எங்க போவா, கிருஷ்ணன் திருவடிகள் தானே அவர்களுக்கு தஞ்சம். அதனால இன அந்த மொத்த கூட்டமான ஆனிரைப்பாடி, ஆனிரைப்பாடினா ஆ என்ற பசுக்கள் நிறை கூட்டமாக இருக்கக்கூடிய, பாடி என்றால் அந்த பகுதி ஊருன்னு அர்த்தம். அந்த ஆயர்பாடியாகிய ஆனிரைப்பாடி மொத்தமா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமாக வந்து அங்கே, அங்கேன்னா எங்க, அந்த கோவர்தன மலையின் அடிவாரத்திலே கிருஷ்ணன் தாங்கி கொண்டிருக்க அவன் திருவடிவாரத்திலே ஒடுங்க வந்து ஒடுங்கி ஒளிஞ்சுட்டாலும். அதனால அத்தனை பேருக்கும் இனி இதை விட்டா வேறு கதியே கிடையாதுன்னு. இதன் மூலம் நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உலகத்திலையும் அது போல பல பல கஷ்டங்கள் வேணும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஒதுங்குவதற்கு நமக்கு வேறு ஏது இடம்? அதனால நேரா பகவான் திருவடிகளை தானே வந்து பற்றியாக வேண்டும். அதனால மொத்த இன ஆனிரைப்பாடி, இன கூட்டமாக இருக்கக்கூடிய ஆனிரைப்பாடி ஆயர்பாடி என்ற அந்த மொத்த ஊரானது அங்கே ஒடுங்க, அந்த கிருஷ்ணன் தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய மலையடிவாரத்திலே வந்து ஒடுங்கி தங்க. இதுக்கு நம்பிள்ளை இன்னொரு அர்த்தமும் காமிச்சிருக்கார். இந்த பாட்டுல முதல் அடியில மேய் நிறைன்னு இருக்கும், மூணாவது அடியில இன ஆனிரைன்னு இருக்கும். இந்த மேய் நிறைக்கும் இன ஆனிரைக்கும் வித்தியாசம் காட்டுறார் நம்பிள்ளை. என்னன்னா, மேய் நிறை அப்படின்னா காட்டிலே வசிக்கக்கூடிய பசுமாடுகள், காட்டு பசுன்னு அர்த்தமா. இன ஆனிரைனா அது நாட்டில் ஊரில் வசிக்கக்கூடிய பசுன்னு அர்த்தமா. அப்போ மேய் நிறை காட்டுல உள்ள பசுவும் கீழ்ப்புக கீழே வந்துருத்து. ஆனிரை இன ஆனிரை ஊர்ல வசிக்கக்கூடிய பசுவும் இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க எல்லாம் வந்துருத்து. ஏன்னா எல்லா பசுக்களுக்கும் கோவிந்தன் கோபாலன் அவனை விட்டா ஏது தஞ்சம், அதனால எல்லாம் கீழே வந்துருத்து. ஆக மேய் நிறை கீழ்ப்புக, மேய்ந்து கொண்டிருந்த அந்த காட்டு பசுக்கள் அதெல்லாம் அசை போட்டுட்டே கீழே வந்தது. மா புரள, இங்க மேலே இருந்த மலைக்கு மேலே இருந்த மிருகங்கள்லாம் தலைகீழ தூக்கினவாறே புரண்டு கீழே வந்து திருவடியில விழுந்துருத்து. அதுக்கப்புறம் சுனை வாய் நிறை நீர் பிளிரி சொரிய, அந்த மலையில் உள்ள பொய்கைகள்ல இருந்து நீர் கொட்ட மக்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைச்சுடுத்து. இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க, மொத்த கூட்டமாக ஆயர்பாடி மலைக்கு கீழே ஒடுங்க. அப்போ பகவான் என்ன பண்ணான்னா, அப்பன், அப்பன் என்றால் பேருதவி செய்தவன். ஆயர்பாடிக்கே பெரிய உதவி பண்ணியிருக்கானே, மலையை தாங்கி பிடிச்சு கல்மழையிலேருந்து காப்பாத்தி பேருதவி செய்தானே, அந்த அப்பன் பேருதவி செய்த பகவான் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. தீமழை, தீமழைனா கேடு விளைவிக்கக்கூடிய மழை. இந்திரன் நல்ல மழையா கொடுக்கல, ஆயர்பாடியை அழிக்கணுங்கிறதுக்காக பிரளய காலத்தில் மழை பொழியும் மேகங்களை எல்லாம் கூப்பிட்டு ஆயர்பாடியில மழை பெய்யுங்கன்னா, அப்படிப்பட்ட தீமழை, கொடுமையான மழை, கல்மழை. அந்த கல்மழையில் இருந்து காத்து அப்படின்னா இந்த இடத்துல காப்பதற்காகன்னு அர்த்தம். தீமழை காத்துனா அந்த கல்மழையிலேருந்து மொத்த ஆயர்பாடியை காக்கணும். அங்கே உள்ள ஆயர்கள், ஆணையர்கள், ஆட்சியர்கள் எல்லாரையும் காக்கணும். காத்து காப்பதற்காக குன்றம் எடுத்தானே. கோவர்தனமலை என்னும் குன்றம், அந்த குன்றத்தை எடுத்தானே, கையிலே எடுத்து விட்டான். அப்படிப்பட்ட குன்று குடையாய் எடுத்த அப்பன் பேருதவி செய்தவன். அவன் யாருக்கெல்லாம் உதவி செய்தான்னா, ஆயர்கள் ஆனிரைகளுக்கு உதவி செய்தது கூட பெரிய விஷயம் இல்லையா. எந்த இந்திரன் அபச்சாரப்பட்டானோ, எந்த இந்திரன் கல்மழை பொழிந்தானோ அவனுக்கு கூட அப்பன் அவனுக்கும் பேருதவி மகோபகாரகம் செய்தான் என்கிறார் நம்பிள்ளை. அப்படி என்னப்பா பண்ணான் அப்படின்னா, ஈட்டுல பாருங்கோ, பசியினால் உண்டான கோபம் அருந்தனையும் மழை பொழிந்து போவானுக்கு என்று 7 நாள் மலையை தரித்து கொண்டு நின்று நோக்கிற்று. பகவான் நினைச்சா மலையை கையில தூக்கினதோட நின்னு இருக்க வேண்டாம். ஏண்டா இந்திரா, நான் இருக்கும் இடத்துலயா நீ கல்மழை பொழியறன்னு மலையை தூக்கி இந்திரனையே அடிச்சிருக்கலாம். ஆனா செய்யலையாம். சரி, அவன் கர்வம் அடங்கட்டும், அவன் கர்வம் அடங்கணும்ட்டு தானே இத்தனை லீலையும் பண்றோம். சரி, எவ்வளவு காலம்தான் மழை பொழியறான்னு பாத்துருவோமேன்னு பகவான் நினைச்சான். ஏன்னா இந்திரனுக்கு பாவம், அவன் வயிறு சாப்பாடு போயிடுத்தே, நமக்கு வர வேண்டிய சாப்பாடு போயிடுத்தேன்னு வருத்தம். அதாவது ஒரு தாய் என்ன பண்ணுவாளாம், அம்மாவுக்கு 2 குழந்தைகளாம். ரெண்டாவது குழந்தை பிறந்ததும் அதுக்கு தாய்ப்பால் ஊட்ட ஆரம்பிச்சுடுறா. உடனே அந்த முதல் குழந்தை என்ன பண்ணுமா, அம்மாவை முதுகுல அடிக்குமா, எனக்கு பால் ஊட்டலையான்னு. ஆனா அந்த அம்மா அந்த குழந்தை அடிச்சுதேன்னு கோச்சிக்க மாட்டாளாம். பரவாயில்லடா, அவனுக்கு பால் கிடைக்கலன்னு தானே அழுதானா. அந்த தாய் வந்து குழந்தைகிட்ட பாசம்தான் காட்டுவாளாம். அப்பன் இந்திரன் கிட்ட கூட அன்பு காட்டினான். ஓஹோ, தனக்கு வர வேண்டிய உணவு கோவர்தன மலைக்கு போயிடுத்தே, அதனாலதானே ஒரு தாயாக தந்தையாக குழந்தை அடிச்சா பொறுத்துக்க மாட்டாளா, பொறுத்துக்கிறேன்னு பகவான் பொறுத்து கொண்டான். இதே ராவணன் முதலோர்களானால் அன்றோ அழியச் செய்யலாவது. இத ராவணன் போன்றோர் செஞ்சிருந்தான்னா அவன் ஏற்கனவே நிறைய பாப்பம் பண்ணியிருக்கான்னு அழித்திருப்பான். அனுகூலனால் வந்த கேடாகையாலே செய்யலாவது இத்தனையே அன்றோ. ஆனா இவன் அனுகூலன். அனுகூலன் என்றால் பகவான்கிட்ட இந்திரன் என்பவன் பக்தி கொண்டவன் தான். கொஞ்சம் அப்பப்ப கர்வம் வருது, அந்த கர்வத்தை போக்கணும்னு நினைச்சுதான் பகவானும் இது செய்தான். ஏன்னா ஒப்பிட்ட அளவுல அசுரர்களை விட தேவர்கள் நல்லவர்கள் தானே. அதனால இந்திரன்கிறதுனால அவனுக்கு இப்படி செய்தான். இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அடியவன் தப்பினாலும் தான் பொறுத்து காப்பாற்றுவான். ஒரு பக்தனா ஒருத்தன் இருக்கான்னா அவன் தப்பு பண்ணாலும் கூட அதுக்காக தப்பு பண்ண விட்டுருவார்னு அர்த்தம் இல்லை, அதை பொறுத்து கொண்டு அந்த பக்தனையும் காத்தருள்வான். அப்படித்தான் இந்திரன் செய்த தவறையும் பொறுத்து கொண்டு ஒரு வார காலம் மலையை தாங்கி பிடித்து மழையை தடுத்து, அதுக்கப்புறம் இந்திரன்ட்டையே மழை ஸ்டாக் இல்ல, இந்திரன் வந்து திருவடியில விழுந்தான், கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணிட்டு போனா கர்வம் நீங்க பெற்றான். அப்ப இந்திரனுக்கு பகவான் செய்தது அனுகிரகம் தானே. இது பண்ணாம இருந்திருந்தா இந்திரன் நான் நான் கர்வத்தோட இருந்திருப்பான். இந்த லீலைய பண்ணதுனால இந்திரனுக்கும் கர்வம் போச்சுன்னா அப்ப அப்பன் உண்மையிலேயே பேருதவி செய்தவன் தான். ஆயர்பாடியையும் காத்து கொடுத்தான், இந்திரனுடைய கர்வத்தையும் போக்கி கொடுத்தான். மெய் நீரை கீழ்ப்புக மா புரள சுனை வாய் நீரை நீர்பிளிரி சொரிய இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. மேய்ந்து கொண்டிருந்த பசுமாடுகள்லாம் அசை போட்டு கொண்டே மலையடிவாரத்துக்கு வர, மலையில் உள்ள அந்த மிருகங்கள் எல்லாம் புரண்டு கீழே வந்து விழ, அதை தொடர்ந்து அந்த மலையில் உள்ள பொய்கைகளில் இருந்து நல்ல தண்ணீரானது கீழே ஆரவாரத்தோடு கொட்ட, ஆனிரைப்பாடியில உள்ள அத்தனை பேரும் மலைக்கடிவாரத்திலே ஒடுங்கி இளைப்பார அப்பன் பேருதவி செய்த பகவான் இந்திரனுடைய அந்த தீய மழை கல்மழையில் இருந்து ஆயர்பாடியை காப்பதற்காக குன்றம் எடுத்தானே, கோவர்தனமலை என்ற குன்றத்தை எடுத்து அப்படி தாங்கி பிடித்தானே என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கோசங்கேதோ முகீதே பவதி திருணச்சரே வேஷ்டமானே மிருகௌகே கீலாலௌகே சகோஷம் பிரவகதி பரிதః பூரிதே நிர்ஜராணாம் கோபிருந்தோபேத சர்வ விரஜ சுக வசதி பிராப்தயேதః பிரபுர்மே கோராம் கோவர்தனாத்ரிம் சமுத வகதகோ வருஷபீதிம் நிவார்ய. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். With the grazing cows coming under, hill living animals falling down, water in hill ponds flowing down, the entire cowherd clan seeking shelter, my Lord lifted the hill to save from the dangerous rain என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப 10 பாசுரம் பெருமாளுடைய வீர தீர சாகசம் எல்லாம் ரசிச்சிட்டோம் இல்லையா? ரசிச்ச நமக்கு என்ன பலன்? அதுதான் முன்னாடியே முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோமே, வெற்றி தரக்கூடிய பாசுரங்கள்னு. அது எப்படிங்கிறத நிறைவு பாசுரத்தில் சொல்ல போகிறார். மறக்காமல் நாளை அந்த வெற்றி என்பது எப்படிப்பட்ட வெற்றி என்பதை நாளைய தினம் அனுபவிப்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மேய் நிறை கீழ் புக மாப்புரள சுனை வாய் நிறை நீர் பிளிரே சொரிய. மேய் நிறை கீழ் புக மாப்புரள சுனை வாய் நிறை நீர் பிளிரே சொரிய. என ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. குன்றம் எடுத்தானே.